வாசிக்கும்படியாக கொடுக்கப்பட்ட பகுதி எபிரேயர் மூன்றாவது அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனம். சகோதரரே, ஜீவனுள்ள தேவனை விட்டு விலகுவதற்கு ஏதுவான அவிசுவாசமுள்ள பொல்லாத இருதயம் உங்களில் ஒருவனுக்குள்ளும் இராதபடிக்கு நீங்கள் எச்சரிக்கையாயிருங்கள். தலைகளை தாழ்த்தி ஜெபிப்போம். எங்களை அதிகமாக நேசித்து வழிநடத்த நல்ல தகப்பனே ஏசப்பா, இந்த மத்தியான வேளைக்காக உமக்கு நன்றி ஏசப்பா. சந்தோஷம் மனமகிழ்ச்சியான இந்த வேலை தகப்பனே, உம்மை நோக்கி பார்ப்பதற்கு நீர் கொடுத்த மேலான கிருபைகளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஏசப்பா. ஏசப்பா, காலை முதல் இம்மட்டு நேரம் தகப்பனே நீர் எங்களோடு அசைவாடினீர், அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் தகப்பனே. ஒவ்வொரு பகுதியும் தகப்பனே நீர் நடத்தி தந்தீர் தகப்பனே, அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் தகப்பனே. இந்த பெண்கள் கூடுகைக்காக நாங்கள் ஒரு சிலராக இந்த இடத்தில் கூடி வந்திருக்கிறோம் தகப்பனே ஏசப்பா. ஆண்டவரே, உம்முடைய வார்த்தைகள் தகப்பனே ஏசப்பா கடந்து வரட்டும் தகப்பனே. நீரே பேசுங்க தகப்பனே. பேசுகிற அடியாளை மறைத்து நீர் வெளிப்படுங்க தகப்பனே ஏசப்பா. எங்கள் ஒவ்வொருத்தருடையும் இருதயம் தகப்பனே அப்பா, அவிசுவாசம் பொல்லாத இருதயம் இல்லாதபடி தகப்பனே நீர் எங்களை தகப்பனே காத்து கொள்ளுங்க தகப்பனே. பேசுகிற பகுதியை நீரே பேசுங்க தகப்பனே. அடியாளை மறைத்து வெளிப்படுங்க தகப்பனே. தாழ்த்துகிறோம், பண்ணுகிறோம் மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஒரு முறை கூட வாசிக்க கேட்போம். சகோதரரே, ஜீவனுள்ள தேவனை விட்டு விலகுவதற்கு ஏதுவான அவிசுவாசமுள்ள பொல்லாத இருதயம் உங்களில் ஒருவனுக்குள்ளும் இராதபடிக்கு நீங்கள் எச்சரிக்கையாயிருங்கள். ஜீவனுள்ள தேவனை விட்டு விலகுவதற்கு ஏதுவான, நாம் ஆராதிக்கிற தேவன் ஜீவனுள்ள தேவன், ஜீ ஜீவனுள்ள தேவனை விட்டு விலகுவதற்கு ஏதுவான அவிசுவாசமுள்ள பொல்லாத இருதயம். முதலில் நாம் அவிசுவாசம் அவிசுவாசத்தை பற்றி பார்ப்போம். நாம் ஜீவனுள்ள தேவனை விட்டு விலகும் போது நமக்குள் அவிசுவாசம் வருகிறது. ஜீவனுள்ள தேவனை விட்டு விலகும் போது நாம் சபையில் வந்து புறமார்க்கமாக இருந்து தான் சபைக்குள் வருகிறோம். வந்து தேவனுடைய வார்த்தைகளை கேட்கும் பொழுது ஜீவனுள்ள தேவனை நாம் ஆராதிக்கிறோம். ஆராதித்து ஆராதித்து அப்படி இருக்கும் பொழுது ஏதாவது தவறுகள் செய்யும் பொழுது நமக்குள் அவிசுவாசம் வரு. நம் முதலில் நம்முடைய இருதயம்தான் பொல்லாத இருதயமாக மாறுகிறது. பொல்லாத இருதயமாக மாறும் பொழுது அவிசுவாசம் நமக்குள் வருகிறது. அவிசுவாசம் வரும்பொழுது ஏசப்பா வந்து நம்ம முதல்ல சபையில் வந்திருக்கும் பொழுது ஏசப்பா நமக்கு ஒரு சில வார்த்தைகளை தந்திருப்பாங்க, இத்தனை இந்தந்த காரியங்கள் நமக்கு நடக்கும்னு. ஆனால் வந்து நம்முடைய இருதயத்தில் வந்து பொல்ல அவிசுவாசம் வந் அவிசுவாசம் நமக்குள் வரும் பொழுது அந்த வார்த்தைகள் வந்து நிறைவேறாமல் போய்விடும். நிறைவேறாமல் போகும் பொழுது ஆனால் வந்து ஆண்டவர் தந்த வார்த்தை ஒரு வார்த்தை கூட தரையில் விழுந்து வீணாய் போனது போகாது. ஆனால் நாம் வந்து இந்த வார்த்தை நடக்கவில்லையே என்று நமக்குள்ளே அவிசுவாசப்படுகிறோம். அவிசுவாசப்பட்டு நமக்குள் வந்து பொல்லாத நம்முடைய இருதயம் வந்து பொல்லாத இருதயமாக மாறுகிறது. ரோமர் நான்காவது அதிகாரம் இருபத்தி ஒன்றாவது வசனத்தை வாசிப்போம். ரோமர் நான்கு இருபத்தி ஒன்று.
தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினதை நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார் என்று முழு நிச்சயமாய் நம்பி தேவனை மகிமைப்படுத்தி விசுவாசத்தில் வல்லவனானான். தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினதை நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார். தேவன் நமக்கு தந்த வாக்குத்தத்தமான வச ஒவ்வொரு வார்த்தைகளையும் நிறைவேற்ற வல்லவர். நாம் வந்து அவிசுவாசப்படாமல் தேவனுடைய பாதத்தில் அடங்கி இருக்கும் பொழுது தேவன் நமக்கு கொடுக்கிற ஒவ்வொரு வார்த்தைகளையும் அவர் நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார். பொல்லாத இருதயம் என்று பார்க்கும் பொழுது நாம் ஏசப்பாவை விட்டு விலகும் போது நமக்குள் பொல்லாத இருதயம் வருகிறது. முதலில் நாம் ஏசப்பாவை விட்டு நம் வருகிற வார்த்தைகள் முதலில் நம்முடைய இருதயம் முதல்ல வந்து அவிசுவாசம் வருகிறது. அவிசுவாசம் வரும்பொழுது நம்முடைய இருதயம் பொல்லாத இருதயமாக மாறுகிறது. அப்படி இருக்கும் பொழுது நாம் வந்து வார்த்தைகளை, வார்த்தை என்பது இயேசு இயேசு இயேசுனுடைய வசனங்களை நாம் அசட்டை பண்ணுகிறவர்களாய் காணப்படுகிறோம். தேவனுடைய வார்த்தைகள் நாம் கடந்து வரும் பொழுது நாம் வந்து சபைக்குள் தான் இருப்போம். ஆனாலும் வந்து நம்முடைய இருதயம் வந்து பொல்லாங்கான பொல்லாங்கான இருதயமாகவும் அந்த வார்த்தைகள் வந்து நமக்குள் கடந்து வரும்பொழுது நம்முடைய இருதயங்கள் வந்து கடினப்பட்டு கொண்டே இருக்கும். விசுவாச பிள்ளைகளோடு நாம் ஐக்கியம் இல்லாதவர்களாய் காணப்படும். பொல்லாத இருதயம் நமக்குள் இருக்கும் பொழுது நாம் வந்து விசுவாச பிள்ளைகளோடு ஐக்கியம் இல்லாமல் அவர்களை நாம் குறை கூறிக்கொண்டே இருப்போம். மற்றவர்களோடு எந்த ஒரு ஐக்கியம் நமக்குள் இருக்காது. பொல்லாத இருதயம் நமக்குள் இருக்கும் பொழுது நாம் வந்து ஊழியக்காரரை, நமக்கு ஏசப்பா தந்திருக்க தந்திருக்கிற ஊழியக்காரரையே நாம் வந்து குறை கண்டுபிடிக்கிறவர்களாய் காண காணப்படுவோம். அப்படிப்பட்ட பொல்லாத இருதயம் நமக்குள் இராதபடி நாம் நம்மை பாதுகாத்து கொள்ள வேண்டும். முதல் வந்து ஆ ஆபேல் காயின் ஆதியாகமம் நான்காவது அதிகாரம் நான்கு ஐந்து வசனங்களை வாசிக்க கேட்போம். ஆதியாகமம் நான்காவது அதிகாரம் நான்கு ஐந்து. ஆத ஆதாம் ஆபேல் ஆபேலும் தன் மந்தையின் தலையீற்றுகளிலும் அவைகளில் கொழுமையானவைகளிலும் சிலவற்றை கொண்டு வந்தான். ஆபேலையும் அவன் காணிக்கையும் கர்த்தர் அங்கீகரித்தார். காயினையும் அவன் காணிக்கையும் அவர் அங்கீகரிக்கவில்லை. அப்பொழுது காயினுக்கு மிகவும் எரிச்சல் உண்டாகி அவன் முகநாடி வேறுபட்டது. ஆபேல் காயின் கதை நமக்கு அனைவருக்கும் தெரிந்த கதை. ஆபேல் காயின் வந்து காணிக்கை ஆண்டவருடைய சமூகத்துக்கு கொண்டு வரும் பொழுது ஆபேலுடைய காணிக்கையை கர்த்தர் அங்கீகரித்தார், காயினுடைய காணிக்கையை கர்த்தர் அங்கீகரிக்கவில்லை. அப்பொழுது காயினுடைய இருதயம் அங்கு வந்து பொல்லாத இருதயமாக மாறுகிறது. பொல்லாத இருதயம் மாறி கா ஆபேலை கொலை செய்யும் அளவிற்கு கொண்டு செல்கிறது. நம்முடைய இருதயங்கள் வந்து பொல்லாத இருதயமாக மாறும் பொழுது எப்போதுமே நாம் மற்றவர்களை குறை கூறிக்கொண்டே இருப்போம். அது மட்டுமல்ல, ஊழியக்காரர் வந்து நம்முடைய நமக்கு ஏசப்பா தந்திரிய ஊழியக்காரர் மூலமாக எந்த வார்த்தை வந்தாலும் நம்முடைய இருதயம் பொல்லாத இருதயமாக இருக்கும் பொழுது நம்முடைய பார்வைக்கு அது எப்போதுமே தப்பாகவே தெரியும். நாம் வந்து அப்படிப்பட்ட பொல்லாத இருதயமாக உள்ள பிள்ளைகளாக இல்லாதபடி அந் அந்த இடத்தில் வந்து ஆபே ஆபேலை கொலை செய்யும் அளவிற்கு காயின் செல்கிறான். ஒன்று கொரிந்தியர் மூன்றாவது அதிகாரம் மூன்றாவது வசனம். பொறாமையும் வாக்குவாதமும் பேதகங்களும் உங்களுக்குள் இருக்கிறபடியால். நாம் வந்து பொறாமை வாக்குவாதம் இல்லாத பிள்ளைகளாய் நாம் காணப்பட வேண்டும். நாம் வந்து பொ பொறாமை, அதாவது மற்ற விசுவாச பிள்ளைகளோடு பொறாமை வாக்குவாதம் இல்லாத பிள்ளைகளாய் இருக்க வேண்டும். நமக்குள் பொல்லாத இருதயம் நமக்குள் இருக்கும் பொழுது நாம் வந்து மற்றவர்களை பார்த்து பொறாமைப்படுகிற பிள்ளைகளாகவும் வாக்குவாதம் செய்கிற பிள்ளைகளாகவும் காணப்படுகிறோம். இப்படிப்பட்ட இது வந்து நமக்குள் இருக்கிற பொல்லாத இருதயத்தினால் வருகிற காரியம் ஆகும். பொல்லாத இருதயம் நமக்குள் இல்லாதபடி நாம் நம்மை பாதுகாத்து கொள்ள வேண்டும். பிலிப்பியர் ரெண்டாவது அதிகாரம் பதினாறாவது வசனம். எல்லாவற்றையும் முறுமுறுப்பில்லாமலும் தர்க்கிப்பில்லாமலும் செய்யுங்கள். எல்லாவற்றையும் முறுமுறுப்பில்லாமலும் தர்க்கிப்பில்லாமலும் செய்யுங்கள். நாம் வந்து தேவனுடைய சபையில் செய்கிற காரியமானாலும் சரி, மற்ற காரியங்களானாலும் செய்யும் சரி, முறுமுறுப்பில்லாமலும் தர்க்கிப்பில்லாமலும் செய்யுங்கள். எந்த காரியத்தை நாம் செய்தாலும் அது அடுத்தவர்களுக்காக அடுத்தவர்கள் காணும்படியாக நாம் செய்யாதபடி நம்முடைய இருதயம் செவ்வையான இருதயமாய் இருக்குமானால் நாம் வந்து எந்த ஒரு காரியம் அவர்கள் பார்க்கட்டும் இவர்கள் பார்க்கட்டும் என்று இல்லாதபடி நாமாகவே செய்ய வேண்டிய மனம் மனநிலை நமக்கு வரும். நம்முடைய இருதயம் பொல்லாத இருதயமாக இருக்கும் பொழுது ஒரு இப்போ நம்ம விசுவாச பிள்ளைகளோடு இருந்தாலும் ஒருவர் ஒருவரிடம் ஒன்று சொன்னால் நமக்கு வந்து அந்த பொல்லாத இருதயத்தை நிமித்தம் வந்து முறுமுறுப்பும் தர்க்கிப்பும் நமக்குள் வருகிறது. இப்படிப்பட்ட முறுமுறுப்பும் தர்க்கிப்பும் இல்லாமல் நாம் ஒவ்வொரு காரியத்தையும் செய்கிற பிள்ளைகளாய் காணப்பட வேண்டும். ஏன் நமக்குள் பொல்லாத இருதயம் வருகிறது என்றால் ரோமர் பத்தாவது அதிகாரம் மூன்றாவது வசனம். ரோமர் பத்தாவது அதிகாரம் மூன்றாவது வசனம். எப்படி என்றால் அவர்கள் தேவ நீதியை அறியாமல் தங்கள் சுய நீதியை நிலைநிறுத்த தேடுகிறபடியால் தேவ நீதிக்கு கீழ்ப்படியாதிருக்கிறார்கள். எப்படி என்றால் அவர்கள் வந்து தேவ நீதி அறியாமல், நம்முடைய நமக்கு வந்து இந்த பொல்லாத இருதயம் எப்படி வருகிறது என்றால் தேவ நீதியை நாம் அறியாமல் இருக்க, தேவ நீதி அறியாமல் நம்முடைய சுய நீதியை நிலைநிறுத்த தேடுகிறபடியால் நமக்குள் வந்து பொல்லாத இருதயம் வருகிறது. இதில் முக்கியமான இடம் வந்து தே நம்முடைய சுய நீதியை நாம் செய்கிற ஒவ்வொரு காரியம் நாம் செய்வதுதான் சரி என்று நாம் நினைக்கிறபடியினால்தான் நமக்குள் பொல்லாத இருதயங்கள் வருகிறது. நாம் அப்படிப்பட்ட இருதயம் உள்ளவர்களாய் நாம் காண காணப்படக்கூடாது.
இனி எபிரேயர் மூன்றாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்தை வாசிக்க கேட்போம். எபிரேயர் மூன்று பதிமூன்றாவது வசனம். உங்களில் ஒருவனாகிலும் பாவத்தின் வஞ்சனையினாலே கடினப்பட்டு போகாதபடிக்கு இன்று எனப்படும் அளவும் நாடோறும் ஒருவருக்கொருவர் புத்தி சொல்லுங்கள். ஒருவனும் பாவத்தின் வஞ்சனை, நாம் வந்து பொல்லாத இருதயத்தோடு இருந்து மற்ற பிள்ளைகளோடு நாம் வந்து பேசும் பொழுது அவர்களுடைய இருதயம் வந்து கடினப்பட்டு போகாதபடிக்கு நாம் பார்த்து கொள்ள வேண்டும். நாம் வந்து முதலில் நாம் வந்து நம்முடைய சுய நீதியை நிலைநிறுத்த தேடுகிறபடியால், நம் தேவ நீதியை நாம் சொல்லாமல் சுய நீதியை நிலைநிறுத்த தேடுகிற பொழுது மற்ற பிள்ளைகளோடு நாம் பேசும் பொழுது அவர்களுடைய இருதயம் என்ன செய்யும்? கடினப்பட்டு போகும். எது சரி என்று யோசிக்காமல் கடினப்பட்டு போகிறது. இப்படி இல்லாதபடி நம்முடைய இருதயத்தை நாம் பாதுகாத்து கொள்ள வேண்டும். அவர்களுடைய இரு பாவத்தின் வஞ்சனையினால் கடினப்பட்டு போகாதபடிக்கு ஒருவருக்கொருவர் நாம் புத்தி சொல்லுகிறவர்களாய் காணப்பட வேண்டும். முந்தின வசனத்தில் உள்ளபடி அவிசுவாசமுள்ள பொல்லாத இருதயம் வரும்போது நம்முடைய இருதயம், நமக்குள் அவிசுவாசம் வருகிறது, ரெண்டாவது பொல்லாத இருதயம் வருகிறது. அப்படி செய்யும் பொழுது நாம் பாவத்தின் வஞ்சனையினால் நம்முடைய இருதயம் கடினப்பட்டு போகிறது. முதலில் வருவது அவிசுவாசம், ரெண்டாவது நமக்குள் பொல்லாத இருதயம் வருகிறது. பொல்லாத இருதயத்தோடு நாம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் நமக்குள் வந்து நம் நம்முடைய தேவ நீதியை நாம் தேடாமல் நம்முடைய சுய நீதியை நிலைநிறுத்த தே நிலைநிறுத்த நாம் தேடுகிறபடியினாலே நம்முடைய இருதயம் வந்து பாவத்தின் வஞ்சனையினால் நாம் அதற்கு பிறகு எதை செய்தாலும் நாம் செய்வது தவறாகவே செய்து கொண்டிருப்போம். பாவத்தின் வஞ்சனையினால் நம்முடைய இருதயம் வந்து கடினப்பட்டு கொண்டே இருக்கும். அப்படிப்பட்டு கடினப்ப கடினப்பட்டு கொண்டிருக்கும் பொழுது மற்றவர்கள் வந்து அந்த ஏற்ற நேரத்தில் நாம் வந்து புத்தி சொல்கிறவர்களாய் காணப்பட வேண்டும். மற்ற பிள்ளைகளோடு வந்து நாம் வந்து அந்த விசுவாச பிள்ளைகளோடு ஏக சிந்தை உள்ளவர்களாய் காணப்பட வேண்டும். ரோமர் பனிரெண்டாவது அதிகாரம் பதினாறாவது வசனம். ரோமர் பனிரெண்டு பதினாறாவது வசனம். ஒருவரோடு ஒருவர் ஏக சிந்தை உள்ளவர்களாய் இருங்கள். ஒருவரோடு ஒருவர் ஏக சிந்தை உள்ளவர்களாய் இருங்கள். நாம் வந்து அவிசுவாசம் உள்ள பிள்ளைகளாய் அவி நம்முடைய இருதயத்தில் முதலில் அவிசுவாசம் வருகிறது, இரண்டாவது பொல்லாத இருதயமாக மாறுகிறது. பொல்லாத இருதயத்தோடு இருந்து நாம் வந்து தேவ நீதியை நாம் செய்யாமல் நம்முடைய சுய நீதியை நிலைநிறுத்த நாம் தேடு தேடுகிற பொழுது நம்முடைய இருதயம் வந்து கடினப்பட்டு போகிறது. பாவத்தின் வஞ்சனையினால் கடினப்பட்டு போகிறது. பாவத்தின் வஞ்சனையினால் கடினப்பட்டு போகும் பொழுது நாம் வந்து ஏற்ற ஏற்ற நேரத்தில் அவர்களுக்கு புத்தி சொல்லுகிறவர்களாய் காணப்பட வேண்டும். ஒவ்வொரு ஒவ்வொரு ஒருவரோடு ஒருவர் நாம் ஏக சிந்தை உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். அவர்கள் எப்படி போனால் நமக்கு என்று என்ன என்று நாம் இருந்து விடாதபடி ஏற்ற நேரத்தில் நாம் புத்தி சொல்கிற பிள்ளைகளாகவும் அவர்களை குறித்து ஏக சிந்தையோடு அவர்களுக்காக நாம் ஜெபம் பண்ணுகிற பிள்ளைகளோ பிள்ளைகளாகவும் இருக்க வேண்டும். சங்கீதம் முப்பத்தி ரெண்டாவது அதிகாரம் எட்டாவது வசனம்.
சங்கீதம் முப்பத்தி ரெண்டாவது அதிகாரம் எட்டாவது வசனம். நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன். நாம் வந்து இப்படி அந்த பிள்ளைகள் இடர்லடைய நேரத்தில் நாம் புத்தி சொல்லும் பொழுது தேவன் வந்து நடக்க வேண்டிய வழியை நமக்கு காட்டுவார். அது மட்டுமல்ல, நம்மேல் வந்து ஏசப்பா கண்ணை வைத்து உன்மேல் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன் என்று வசனம் இருக்கிறது. நம்மேல் கண்ணை வைத்து நமக்கு தேவையான ஆலோசனைகளை போதகர் மூலமாக ஏசப்பா தருவாங்க. நாம் வந்து ஒவ்வொரு ஒரு பிள்ளைகள் நம் விசுவாச பிள்ளைகள் ஒருவரும் வந்து நம்முடைய இருதயங்கள் வந்து அவிசுவாசம் அவிசுவாசம் பொல்லாத இருதயம் நமக்குள் வரும் பொழுது நாம் வந்து மற்றவர்களோ மற்றவர்கள் வந்து அவங்களுடைய ஏக சிந்தை உள்ளவர்களாக இருந்து நாம் அவர்களுக்காக ஜெபம் பண்ணுகிறவர்களாகவும் அவர்களுக்கு தேவையான வார்த்தைகளை நாம் வந்து சொல்லுகிற பிள்ளைகளாகவும் நாம் காணப்பட வேண்டும். ஒருவர் ஒரு குறை சொல்லும் பொழுது நாம் அதை வந்து தூண்டி கொடுக்கிற பிள்ளைகளாக இருக்கக்கூடாது. அப்படியா என்று நாம் கேட்டு அது அப்படியா என்று ஒரு வார்த்தை நாம் போடும் பொழுதே அவர்களுடைய இருதயம் வந்து கடினப்பட்டு போகிறது. கடினப்படுகிறது என்றால் பாவத்தின் வஞ்சனையினால் கடினப்பட்டு போகிறது. இப்படிப்பட்ட கடினத்திற்கு கடினப்படு அவர்களுடைய இருதயம் கடினப்படுகிறதுக்கு நாம் காரணம் காரணம் உள்ளவர்களாய் இருக்காதபடி நாம் ஒவ்வொருவரையும் நாம் பாதுகாத்து கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல, நாம் எப்பொழுதும் வந்து ஒரு நம்முடைய இரு முதலில் நம்முடைய இருதயம் பொல்லாத இருதயமாக வரும்பொழுது தான் ஏசப்பா வந்து பாஸ்டர் மூலம் ஒரு வார்த்தையை கொடுப்பாங்க. அப்போ வந்து அந்த வார்த்தைகளை நாம் வந்து ஸ்தோத்திரத்தோடு எடுத்துக்கொள்கிற பிள்ளைகளாய் காணப்பட வேண்டும். அந்த வார்த்தைகளை நம்முடைய இருதயத்தில் வைத்து திரும்ப திரும்ப நாம் சிந்திக்கும் பொழுது நம்முடைய இருதயங்கள் கடினப்பட்டு போகிறது. பாவத்தின் வஞ்சனை அப்பொழுது நமக்குள் வருகிறது. அப்படிப்பட்ட பாவத்தின் வஞ்சனைகள் நமக்குள் வராதபடி நாம் வந்து ஸ்தோத்திரத்தோடு அதை எடுத்துக்கொள்ளும் போது நமக்கு வந்து அந்த நம்முடைய இருதயத்தில் வந்து முறுமுறுப்பு தர்க்கிப்பு இல்லாமல் இருக்கும். நாம் வந்து நம்முடைய இருதயத்தில் வந்து அந்த வார்த்தைகளை எடுத்து வைத்திருந்து திரும்ப திரும்ப நாம் அதை சிந்தித்து கொண்டிருந்தால்தான் நம்முடைய இருதயங்கள் வந்து போதகர் மூலமாகவோ இல்லை மற்ற விசுவாசிகளோடு வந்து நம்முடைய இருதயம் வந்து முறுமுறுப்பை கொண்டு வருகிறது, தர்க்கிப்பை கொண்டு வருகிறது. இப்படிப்பட்ட இப்படிப்பட்ட சிந்தனை நமக்குள் இல்லாமல் நாம் வந்து ஒவ்வொருவரும் நம்முடைய தேவன் நீதியை நாம் நிலைநிறுத்த நிலைநிறுத்துகிற பிள்ளைகளாய் நாம் ஒவ்வொருவரும் காணப்பட வேண்டும். இப்படி இருக்கும்போது இப்படியா இப்போ நம்ம சொல்ல அந்த அவர்களுக்கு நாம் வந்து அந்த புத்தி சொல்லு வந்து ஏற்ற சமயத்தில் சொல்லுகிற ஏற்ற நேரத்தில் நாம் புத்தி சொல்லுகிற பிள்ளைகளாய் காணப்பட வேண்டும். நீதிமொழிகள் இருபத்தி ஐந்தாவது அதிகாரம் பதினொன்றாவது வசனம்.
ஏற்ற சமயத்தில் சொன்ன வார்த்தை வெள்ளி தட்டில் வைக்கப்பட்ட பொற்பழங்களுக்கு சமானம். ஏற்ற சமயத்தில், இந்த இடத்தில் குறிப்பிட்டப்பட்ட வார்த்தை ஏற்ற சமயத்தில். நாம் வந்து எப்பவாவது, அதாவது அவர்கள் ஒரு வார்த்தை சொல்லும் பொழுது அதை தூண்டி கொடுக்கிற பிள்ளைகளாக இல்லாதபடி அதை நாம் சமாதானத்தோடு ஸ்தோத்திரத்தோடு கேட்டு அதுக்காக திரும்ப நாம் வந்து இல்லை அப்படி இல்லை, தேவன் வந்து நம் நம்ம நம்முடைய நலனுக்காக தான் இயேசப்பா அந்த வார்த்தையை நமக்கு தந்திருக்கிறார் என்று நாம் வந்து மற்ற பிள்ளைகளோடு ஐக்கியத்தோடு சொல்லுகிற பிள்ளைகள் ஐக்கியத்தோடு இந்த வார்த்தைகளை பகிர்ந்து கொடுக்கிறவர்களாய் காணப்பட வேண்டும். அதை கேட்டு அவர்களை அவர்களுடைய இருதயம் கடினப்பட்டு போவதற்கு நாம் காரணமாய் ஒருபோதும் இருக்கக்கூடாது. இப்படி இருந்தால் தேவன் ஒரு ஆசீர்வாதத்தை நமக்கு தருவார். ஏசாயா ஐம்பத்தி ஒன்றாவது அதிகாரம் பதினொன்றாவது வசனம். ஏசாயா ஐம்பத்தி ஒன்று பதினொன்று. அப்படியே கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள் ஆனந்த களிப்புடன் பாடி சீயோனுக்கு திரும்பி வருவார்கள். நித்திய மகிழ்ச்சி அவர்கள் தலையின் மேல் இருக்கும். சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அடைவார்கள். சஞ்சலமும் தவிப்பும் ஓடி போகும். அப்படியே கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள். இப்படி ஒருவர் நாம் முறுமுறுப்போ பொல்லாத இரு அவிசுவாசம் பொல்லாத இருதயத்தோடு பாவத்தின் வஞ்சனையில் நம்முடைய இருதயம் கடினப்பட்டு இருக்கிறவர்கள் தேவனுக்குள் நாம் திரும்பி வரும் பொழுது கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள் நாம் திரும்பி வரும்பொழுது, அதாவது அந்த பிள்ளைங்க வந்து திரும்ப கர்த்தரால் மீட்கப்படுகிறவர்களாய் நாம் காணப்படுகிறோம். கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள் ஆனந்த களிப்புடன் பாடி க ஆனந்த களிப்புடன் பாடி சீயோனுக்குள் திரும்பி வருவார்கள். நாம் வந்து நித்திய ராஜ்யமாகிய பரலோகம், பரலோகத்தின் பரலோகத்தில் மட்டுமல்ல, நம் சீயோனுக்குள் வந்து சியோன் சியோன் கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள் ஆனந்த களிப்புடன் பாடி சீயோனுக்குள் திரும்பி வருவார்கள். நாம் வந்து இருதய கடினத்தோடு அல்ல, இதை விட்டு மாறி திரும்ப நாம் சபைக்குள் ஐக்கியப்பட்ட போது சீயோனுக்குள் திரும்பி வருவர்களாய் நாம் காணப்படுவோம். அது மட்டுமல்ல, நித்திய மகிழ்ச்சி அவர்கள் தலையின் மேல் இருக்கும். நித்திய மகிழ்ச்சி நமக்கு வந்து அந்த நம்முடைய இருதய கடினங்கள் மாறி நாம் ஃப்ரீயாக நம்ம வந்து இருதய கடினங்கள் மாறி வந்து நாம் செவ்வை ஆகும்போது நித்திய மகிழ்ச்சி நம்முடைய சந்தோஷம் வந்து நமக்குள் வரும். அதற்கு அதற்கு முன்னதாக நாம் வந்து சந்தோஷமாக இருப்பதாக காமி காட்டினாலும் நம்முடைய இருதயம் வந்து சந்தோஷமாக இருக்காது. எப்போதுமே நம்முடைய நாம் நம்முடைய வாய் வந்து ஒன்றை பேசினாலும் நம்முடைய இருதயம் வந்து பொல்லாங்கான சிந்தனைகளை செய்து கொண்டே இருக்கும். இதை விட்டு நாம் மாறும் பொழுது கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள் ஆனந்த களிப்புடன் பாடி சீயோனுக்குள் திரும்பி வருவார்கள். நித்திய மகிழ்ச்சி அவர்கள் தலையின் மேல் இருக்கும். சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அடைவார்கள். சஞ்சலமும் தவிப்பும் ஓடி போகும். சஞ்சலமும் தவிப்பும் ஓடி போகும். அவர்களுடைய இருதயத்தில் இருந்த சஞ்சலம், தவிப்பு, அந்த பாடுகள் அவர்களை விட்டு ஓடி போகும்.
நாம் வந்து முதலாவது ஒருபோதும் நமக்குள் வந்து அவிசுவாசம் வரும் பொழுதே நாம் வந்து ஸ்தோத்திரத்தோடு கூடி அந்த அவிசுவாசை அவிசுவாசத்தை களைகிற பிள்ளைகளாய் காணப்பட வேண்டும். நமக்குள் பொல்லாத இருதயம் வரும் பொழுது அந்த பொல்லாத இருதயம் நமக்குள் வரும்போது நமக்கு தெரியும், நம் சபைக்குள் இருந்தாலும் நம்முடைய இருதயம் வந்து பலவிதமான யோசனைகளை யோசித்து கொண்டே இருக்கும். அதை வந்து அந்த பொல்லாத இருதயத்துக்கு வந்து பிசாசு வந்து விதைக்கிற களையானது தான் பொல்லாத இருதயம். அதற்கு நாம் ஒருபோதும் இடம் கொடுக்காதபடி அதை விட்டு விலகிற பிள்ளைகளாய் நாம் காணப்பட வேண்டும். அது மட்டுமல்ல, பொறாமையும் வாக்கு நம்மளுக்குள் பொல்லாத இருதயம் வரும் பொழுது நாம் வந்து மற்றவர்களோடு ஏக சிந்தை பொல்ல பொ பொறாமையும் வாக்குவாதமும் பே பேதங்களும் நமக்கு இல்லாதபடி நாம் நம்மை பாதுகாத்து கொள்ள வேண்டும். எல்லாவற்றையும் முறுமுறுப்பில்லாமலும் தர்க்கிப்பில்லாமலும் செய்ய வேண்டும். எல்லாவற்றையும் முறுமுறுப்பில்லாமலும் தர்க்கிப்பில்லாமலும் நாம் செய்ய வேண்டும். நாம் வந்து நமக்குள் எப்படி பொல்லாத இருதயம் வருகிறது என்றால், நம்முடைய சுய நீதி, தேவ நீதியை அறியாமல், தேவனுடைய நீதி என்ன என்பதை நாம் அறியாமல் சுய நீதியை நாம் நிலைநிறுத்த தேடுகிறபடியினால் நமக்குள் பொல்லாத இருதயம் தேவ நிலைநிறுத்த தேடுகிறோம். நாம் தேவ நீதிக்கு கீழ்ப்படியாமல் போகிறோம். தேவ நீதிக்கு நாம் கீழ்ப்படியாமல் போகும் பொழுது நமக்குள் பொல்லாத இருதயம் வருகிறது. அப்படி பொல்லாத இருதயம் வரும் பொழுது நமக்குள் வந்து நம்முடைய இருதயம் வந்து பாவத்தின் வஞ்சனையினால் கடினப்படுகிறது. பாவத்தின் வஞ்சனையினால் கடினப்பட்டு போகாதபடிக்கு நாம் ஒவ்வொருவரும் வந்து புத்தி சொல்லுகிறவர்களாய் காணப்பட வேண்டும். அந்த புத்தி வந்து ஏற்ற சமயத்தில் புத்தி சொல்லுகிறவர்களாய் நாம் காணப்பட வேண்டும். எப்போவாவது ஒருக்கா சொல்வதல்ல, அவர்களுக்காக நாம் ஜெபம் பண்ணுகிற பிள்ளைகளாகவும் அவர்களுக்கு வேண்டி நாம் வந்து ஏ அவர்களோடு அந்த ஏக சிந்தை உள்ளவர்களாய் நாம் காணப்பட வேண்டும். அவர்கள் அவர்களை குறித்து ஒருவர் வந்து இருதயம் பொல்லாத இருதயமாக காணப்படும் பொழுது மற்றவர்கள் நாம் அவர்களும் அவர்கள் அவர்களோடு வந்து ஏக சிந்தையோடு இருந்து அவர்களுக்கு புத்தி சொல்லி அவர்களை தேவன் பக்கம் நம் திருப்புறவர்களாய் காணப்பட வேண்டும். அப்படி இருக்கும் பொழுது நாம் நடக்க வேண்டிய வழியை தேவன் நமக்கு காட்டுவார். நம்மேல் கண்ணை வைத்து நமக்கு ஆலோசனை சொல்லுவார். அது மட்டுமல்ல, அப்படியே நாம் மனம் திரும்பி திரும்ப நம் சபைக்குள் வரும்பொழுது ஏசப்பா வந்து ஒரு ஆசீர்வாதத்தை நமக்கு தருவார். ஏ கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள் ஆனந்த களிப்புடன் சீயோனுக்குள் திரும்புவார்கள். கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள் ஆனந்த களிப்புடன் சீயோனுக்குள் திரும்புவார்கள். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக.